Iran அதிபரான ebrahim raisi helicopter விபத்துல சிக்கி உயிரிழந்திருக்காரு. இவரோட பயணித்த சக பயணிகளும் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் உலகையே உலுக்கியிருக்கு. ஹெலிகாப்டர் விபத்துல இவர் உயிரிழந்த நிலைமையில இந்த ஹெலிகாப்டர் பத்தியான சில முக்கியமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஒரு நாட்டுடைய அதிபர் விமான விபத்துல உயிரிழந்துள்ள சம்பவம் பல பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்த பயணத்துக்காக ஈரான் அரசு பெல் டூ ஒன் டூ அப்படின்னு அழைக்கப்படுற ஹெலிகாப்டர் பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த ஹெலிகாப்டர் தான் இப்போ விபத்துல சிக்கியிருக்கு. அதிக பனிமூட்டத்திற்கு இடையே ஹெலிகாப்டர் பயணித்ததாகவும் குறுக்க மலை இருந்தது தெரியாம மலையில மோதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த Bell two one two helicopter பத்தி பார்க்கும்போது இது இரண்டு பிளேடு கொண்ட மீடியம் சைஸ் ஹெலிகாப்டரா இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம்தான் முதன் முதலா இந்த ஹெலிகாப்டர் வடிவமைக்கப்பட்டு பறக்க விடப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற டெக்சாஸ் மாகாணத்துல செயல்பட்டு வர பெல் நிறுவனத்துடைய ஆலையில இந்த ஹெலிகாப்டர் முதன் முதல்ல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஹெலிகாப்டர் தயாரிப்பு கனடாவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து இந்த ஹெலிகாப்டர்ஸ் கனடா நாட்டில் தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பெல் டூ ஒன் டூ ஹெலிகாப்டரை பொறுத்த வரைக்கும் இரண்டு இன்ஜின்ல இயங்குற ஹெலிகாப்டரா இருக்கு. இது போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுற வழக்கமான ஹெலிகாப்டர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல கனடா அரசோட பெல் நிறுவனம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த ஹெலிகாப்டர் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே செயல்பாட்டில் இருந்த பெல் டூ ஜீரோ ஃபைவ் என்ற ஹெலிகாப்டரை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இத்தாலியுடைய ஏபி டூ ஒன் டூ லைசன்ஸுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டரா இந்த பெல் டூ ஒன் டூ இருக்கு. இது பெல் டூ ஜீரோ ஃபைவ் ஹெலிகாப்டருடைய வடிவமைப்பு போல தான் இருக்கும். ஆனா இதுல பயணிகள் அமருமிடம் மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, பெல் டூ ஜீரோ ஃபைவ் ஹெலிகாப்டர்ல ஒரே இன்ஜின் தான் இருக்கும். ஆனா இந்த பெல் டூ ஒன் டூ ஹெலிகாப்டர்ல ரெண்டு சின்ன இன்ஜின்ஸ் இருக்கும். என்னதான் ரெண்டு இன்ஜின்ஸ் இருந்தாலும் ஒரே கியர் பாக்ஸ்ல பவரை செலுத்தி அதன் மூலமா தான் ஹெலிகாப்டர் இயக்கப்படுது. மத்தபடி இந்த பெல் டூ ஒன் டூ ஹெலிகாப்டர்ல பெரும்பாலான உதிரி பாகங்கள் பெல் டூ ஜீரோ ஃபைவ் ஹெலிகாப்டர்ல தயாரிக்கும் போது என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கு. இதுல ரெண்டு இன்ஜினும் ஒரே கியர் பாக்ஸ்ல பவரை செலுத்துறதால இந்த ரெண்டு இன்ஜினும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறு எஸ்ஹெச்பி அல்லது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோவாட் பவரை வெளிப்படுத்துது. இந்த ஹெலிகாப்டர்ல ஒரு இன்ஜின் செயல் இழந்தாலும் கூட மற்றொரு இன்ஜின் மூலமா ஹெலிகாப்டர் தாராளமா இயங்குற திறன் கொண்டதா இருக்கு. அதிகபட்சமா முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த இன்ஜின் இயங்கி ஹெலிகாப்டர் விபத்துல சிக்காம பத்திரமா பக்கத்துல இருக்கிற தடத்துல தரையிறங்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்ல ஒரு பைலட் உள்ளிட்ட பதினைந்து பேர் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு கொள்ளளவு கொண்டதா இருக்கு. நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கிற திறன் கொண்டதா இந்த ஹெலிகாப்டர் இருக்கு. ஒரு தடவை எரிபொருள் நிரப்பினா நானூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தை ஈஸியா கடந்துட முடியும்.
மேலும் இந்த ஹெலிகாப்டர் பூமியிலிருந்து பதினேழாயிரத்தி நானூறு அடி உயரத்துக்கு பறக்கிற திறன் கொண்டதா இருக்கு. இந்த ஹெலிகாப்டர் ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு பறக்கிற திறன் கொண்டதா இருக்கு. இந்த ஹெலிகாப்டர் இதுவரைக்கும் பெரிய அளவிலான விபத்துகள்ல சிக்கவே இல்லை. ஈரான் அதிபர் ebrahim raisi பயணித்த விமானம் விபத்துல சிக்கியதுதான் முதல் தடவையா இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்றது விமானங்கள் மாதிரியான பாதுகாப்பான பயணத்தை ஏற்படுத்தாது. ஆனா ஹெலிகாப்டர்ல பயணம் செய்யும் போது சில கடுமையான சூழ்நிலைகள்லையும் எளிமையா கடந்து போக முடியும். அதனால தான் பல பேர் ஹெலிகாப்டர்ல பயணம் செய்யறாங்க. ஆனா அடிக்கடி ஹெலிகாப்டர்ஸ் விபத்துக்குள்ளார சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ குறிப்பிட்ட இந்த சம்பவத்துக்கு பின்னால உண்மையான காரணம் இனிமே தான் ஃபுல்லா தெரிய வரும்.